ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறது KFCல் ORDER போடும் கஸ்டமர் கவனத்திற்கு. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா K F C அப்படின்னா நமக்கு ஒரு ஞாபகத்தில் வர்றது அந்த விளம்பரம் தான். ஸோ அந்த முருகலான சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு மைண்டில் வரும். அதை சாப்பிடணும் அப்படின்னு டைம் என்ன பண்ணுவீங்க, ஆர்டர் போடுவீங்க. ஆனால் அந்த ஆர்டர் போட்டுட்டு நீங்கள் காத்துட்ருக்க டைம் பார்த்தீங்கன்னா, ஏன்டா ஆர்டர் போட்டோம் இன்னும் வரவே இல்லை, ஆர்டர் வருமா சாப்பிட்லாமா அப்படின்னு பார்த்துட்டே இருப்பீங்க. நீங்கள் போட்டதுலேருந்து ஆர்டர் நார்மலாக வந்து உங்களுக்கு அந்த ஆர்டர் கையில் வந்து சேர்றதுக்கு நீங்கள் பக்கத்தில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் சரி, ஆர்டர் போட்டு வெயிட் பண்ணிங்கன்னா குறைஞ்சது ரெண்டு ரெண்டு மணி நேரம் வந்து நீங்கள் டைம் எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் அந்த ஆர்டர் உங்கள் கையிலும் சேரும். அதுக்கு முன்னக்கூட்டி வந்து என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிற சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ஆர்டர் போட்டவங்களுக்கு. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இனிமேல் ஆர்டர் போடும்போது அவசரமாக பசிக்குது, ஆசையாக இருக்குன்னு ஆசை ஆர்டர் போட்டிங்கன்னா ரெண்டு மணி நேரம் நிதானமாக டைம் வச்சுக்கிட்டு ஆர்டர் போடுங்க. உங்களுக்கும் அந்த வெ அது மேலே வெறுப்பு வராது, டெலிவரி பண்ணுற டெலிவரி பார்ட்னருக்கும் அது மேலே வெறுப்பு வராது. ஆனாலும் டெலிவரி பார்ட்னருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன ஆர்டராக போட்டுட்டு இந்த ஒன் ஹவர் நிற்க விட்டாங்கன்னா அவருக்கு அதில் காசு வராது. இதுவே பெரிய ஆர்டராக போட்டு அதில் நிற்க விட்டாங்கன்னா அந்த ஒரு மணி நேரத்துக்கு அவருக்கு காசு கிடைக்கும். ஏன்னா அந்த அவர் டெலிவரி பண்ணுற அந்த ஆர்டருக்கான ஏர்னிங்ஸ் கிடைக்கும். ஓகே, நேற்று எனக்கு வந்த அந்த ஆர்டருக்கான டைமு, ஆர்டர் எப்போ நான் ரெஸ்டாரண்ட் ரீச் பண்ணேன், எத்தனை மணிக்கு அசைன் ஆச்சு, அந்த ஆர்டரை நான் எப்போ வந்து பிக் பண்ணி எப்போ டெலிவரி பண்ணேன், ரெஸ்டாரண்ட்டில் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்டர் அசைன் ஆன டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்தில் நேற்றுக்கு நைட்டு அசைன் ஆகுது அந்த ஆர்டரு. ஆனால் அந்த ஆர்டர் நம்ம ரெஸ்டாரண்ட் எப்போ ரீச் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஐம்பது நிமிஷத்துக்கு, அதாவது நான் ரெண்டு புள்ளி நாற்பத்தொம்போது நிமிஷத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், ரெஸ்டாரண்ட் ரீச் பண்ணுறோம். ஓகே, ஆனால் அந்த ஆர்டரை ரெடி டைம் அப்படின்னு ஒன்று கொடுத்து கொடுக்குறாங்க. எத்தனை மணிக்கு கொடுக்காங்க பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி அதாவது பன்னெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி அந்த ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் நம்ம பிக் ரெஸ்டாரண்ட் போய் ரீச் பண்ணதுக்கப்புறம் பன்னெண்டு புள்ளி மூணு நிமிஷம் நம்ம என்ன பண்ணுறோம், வெயிட் பண்ணியிருக்கோம். ஆர்டர் ரெடி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் நான் பிக் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா மூணு மூணு புள்ளி பதிமூணு நிமிஷத்தில் நான் பிக் பண்ணியிருக்கேன். அதாவது மூணு மணி பதிமூணு நிமிஷத்தில் நான் பிக் பண்ணியிருக்கேன். ஆனால் நமக்கு வந்து என்னென்னா பிர பிரச்சனைனா, நான் வந்து ரெண்டு அம் நாற்பத்தொம்போதுக்கு ரெஸ்டாரண்ட் ரீச் பண்ணிட்டேன். பிக் பண்ணது பார்த்தீங்கன்னா மூணு மூணு மணி பதிமூணு நிமிஷத்துக்கு பிக் பண்ணுறேன். அப்படி கணக்கு பண்ணிங்கன்னா நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருப்பேன் அந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நிமிஷம் நான் வெயிட் பண்ணியிருப்பேன். ஆனால் ரெடி டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி மூணு நிமிஷம் தான் கொடுக்குறாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா பன்னெண்டு புள்ளி மூணு நிமிஷம் பார்த்தீங்கன்னா நான் எப்போ பிக் பண்ணியிருக்கணும்னா மூணு மணி ஒரு நிமிஷத்துக்கு நான் பிக் பண்ணியிருக்கணும் ஆர்டரை. ஆனால் பிக் பண்ணல, மூணு மணி பதிமூணு நிமிஷத்துக்கு நான் பிக் பண்ணுறேன். இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்டர் ரெடி அப்படிங்கிறத ஒரு பதி பன்னெண்டு நிமிஷத்தில் என்ன பண்ணுறாங்க, கொடுத்துட்றாங்க, ஃபுட் ரெடி கொடுத்துட்றாங்க. ஃபுட் ரெடி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் ரெடி ஆகலை. ஸோ ஏன் ரெடி ஆகலைன்னு பார்த்தீங்கன்னா அவங்களால அதிகபட்சமாக ஆர்டர் எல்லாம் ஆரம்பிச்சுல என்ன பண்ணுறாங்க, எல்லா ஆர்டருக்குமே பெண்டிங்கில் இருக்கிற எல்லா ஆர்டருக்குமே என்ன பண்ணுறாங்க, ஃபுட் ரெடி கொடுத்து விட்டுறாங்க. டக்கு டக்குன்னு ஃபுட் ரெடி கொடுத்துட்றாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ப்ரிப்பேரிங் அங்கே ஆயிருக்காது. அப்புறம் டேரெக்டாக அப்புறம் எல்லாரும் மொத்தமாக அங்கே நிற்கிற காத்துட்டு இருக்கிற ஒவ்வொரு டெலிவரி பார்ட்னரும் உள்ளே போய் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் அந்த ஆர்டர் வந்து ரெடி பண்ணுறாங்க, ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
ஒரு சிலதுக்கு அந்த ஐட்டமே இருக்க மாட்டேங்குது. நேற்றுக்கு வாங்கின ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெப்சி பாட்டில் போட்டிருந்தாரு. ஆனால் பெப்சி பாட்டில் அவங்ககிட்ட இல்லை, அதுக்கு பதிலாக பெப்சி டின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்கு நம்ம கஸ்டமருக்கு கால் பண்ணணும். இந்த ஆர்டர் நம்ம டெலிவரி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு பதினொன்று பதினொன்று புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நம்ம டெலிவரி பண்ணுற கிலோமீட்டர், ஓகேங்களா. ஸோ நம்ம கத்திப்பாராவில் பிக்கப் பண்ணி ட்ராப் பார்த்தீங்கன்னா பாலவாக்கத்தில் ட்ராப் பண்ணணும், டெலிவரி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஆர்டர் போடும்போதில் அந்த கஸ்டமர்கிட்ட நான் கேட்க சொன்னார், நான் வந்து ஆர்டர் போட்டது ரெண்டே கால் மணிக்கு, நீங்கள் டெலிவரி பண்ணுறது எனக்கு பார்த்தீங்கன்னா மணி மூணே நாற்பதுக்கு டெலிவரி பண்ணுறீங்க. ஸோ எவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்டார். இல்லை அவங்களுக்கு அவங்கள்ட்ட நான் தெளிவாக சொன்னேன், இந்த மாதிரி இதுதான் பிரச்சனை, நீங்கள் வந்து கேஎஃப்சியில் ஆர்டர் போட்டிங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து அட்வான்டேஜாக முன்னக்கூட்டியே ஆர்டர் போடுங்க. ஸோ டக்குன்னு சாப்பிடணும்னு நினச்சி ஆர்டர் போட்டிங்கன்னா உடனே கிடைக்காது. அப்படி கிடைச்சா அது உங்களுக்கு கொடுத்துச்ச அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏதாச்சும் ஒரு சமயம் தான் உடனே கிடைக்கும், உடனே டெலிவரி பார்ட்னர் போய் டெலிவரி பண்ணுவாங்க. டெலிவரி பார்ட்னருக்கு ஒன்றும் வந்து எப்போவுமே வந்து அந்த ஆர்டரை கையில் வச்சுக்கிட்டு ரெஸ்டாரண்ட்டில் வெயிட் பண்ணணும், லேட் பண்ணணும் அப்படிங்கிற இருக்கா இருக்காது. பெருங்காலும் பெரும்பாலும் zomato ஓட்டுற கஸ்டமர் டெலிவரி பார்ட்னர் அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வெயிட் பண்ணால் பத்து பைசா காசு வெயிட்டிங் டைம் கிடையாது. மேபி swiggy ஓட்டுறவங்களுக்கு வேணால் காசு இருபத்தஞ்சு ரூபா கிடைக்கும், ஆறு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணால் அந்த இருபத்தஞ்சு ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுவாங்க. இதுவே zomato ஓட்டுறவங்களுக்கு ஒரு முப்பது ரூபாய்க்கு வந்த அந்த ஆர்டரு இவ்வளோ நேரம் நிற்க விட்டாங்கன்னா ஸோ அவரோட நிலமை வந்து எவ்வளோ பாதிப்பு உண்டாகும் அப்படிங்கிறத ஒரு கஸ்டமராக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா. swiggy ஓட்டுறவங்களுக்கு அந்த முப்பது நிமிஷம் வெயிட் பண்ணால் அவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அந்த ஆர்டர் பேயோடு சேர்ந்து, ஓகேங்களா, வெயிட்டிங் டைம். ஆனால் zomato ஓட்டுறவங்களுக்கு பெரும் பாவம். முடிஞ்ச அளவுக்கு கேஎஃப்சியில் ஆர்டர் போடுறீங்கன்னா கஸ்டமர் மைண்டில் நீங்கள் வச்சிருக்க வேண்டிய ஒரே என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அட்வான்டேஜ் முன்னக்கூட்டியே வந்து நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா கேஎஃப்சியில் ஃபுட்டு ஆன்லைனில் வந்து டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ ஓகேயா, ஓகே நண்பா, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது ஒவ்வொரு டெலிவரி பார்ட்னருக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த ஆர்டர் வந்தாலே கஸ்டமர் பக்கத்துலேருந்து ஒரு ஆர்டர் கால் வரும், அப்புறம் கஸ்டமர் கேர்லேருந்து கால் வரும். அது மட்டும் இல்லாமல் கஸ்டமருக்கு டெலிவரி பார்ட்னருக்கு இது பெரிய தலைவலி தான் இந்த ஆர்டர் நம்ம டெலிவரி பண்ணுறது. ஸோ இது வந்து அதிகமாக நடக்குது நைட்டில், பகல்லையும் இதே மாதிரி நடக்குதா அப்படிங்கிறத உங்களுக்கு நடந்தால் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.